வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற படம் பாண்டிராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடித்த தலைவன் தலைவி. இந்த படத்தோட கதை என்ன, ஆக்கம் என்ன, விமர்சனம் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி, இந்த தொலைக்காட்சியை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ரொம்பவும் முக்கியம். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோக்கள் அத்தனையும் உடனே உங்களை வந்தடையும். இப்போ சமீப காலமாக நம்ம பொதுவான ஒரு நடைமுறை என்னன்னா, மிகப்பெரிய ஆக்ஷன், ஒரே சண்டை காட்சிகள், அதிகமான வன்முறை, அளவுக்கு அதிகமான ரத்தம் தெரித்தல், இதைத்தான் நம்ம திரையில் பார்த்துட்ருக்கோம். த்ரில்லருங்கிற மெத்தடில் நம்ம பார்க்கக்கூடியது அத்தனையுமே சாடிசத்துடைய இன்னொரு வடிவமாக தான் நமக்கு திரையில் காண்பிக்கப்பட்டு வருது. இப்போ பார்த்திங்கன்னா சமீப காலத்தில் வந்த, இதுக்கு முன்னாடி வந்த சில படங்கள், டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான படங்கள் ஒரு மெல்லிய பூங்காற்று மாதிரி அழகான உறவுகளோட நல்ல திரைக்கதையோடு கொடுத்தா பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தின படம். அந்த வரிசையில் தான் இந்த தலைவன் தலைவி படமும். பொதுவாக இப்போ சொல்லப்படுற விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சட்ட வல்லுநர்கள் சொல்கிற விஷயங்கள், கோர்ட்டில் எங்கே தெரியுமா கூட்டம் அதிகம் இருக்குது? குடும்ப நல நீதிமன்றங்களில் தான் அதிகமான கூட்டம் இருக்குது. இங்கே வர்றவங்க யார் தெரியுமா? மெத்த படித்தவங்க, புருஷன் பொண்டாட்டி தான் நிறைய பேர். எதுக்காக வெயிட் பண்ணுறாங்க? விவாகரத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. எவ்வளோ ஒரு அவலம் பாருங்கள். விவாகரத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. அந்த விவாகரத்து கிடைச்சா மகிழ்ச்சியோட கொண்டாடிக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறதான் இன்றைக்கி இருக்க யதார்த்தமாக இருக்குது. அளவுக்கு அதிகமான விவாகரத்துக்கள். ஏன் இந்த விவாகரத்துகள் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈகோ. நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன்கிற ஈகோ, அல்லது சின்ன சின்ன சச்சரவுகள், சாதாரணமான சச்சரவுகள், இதுக்கெல்லாமே விவாகரத்து. ஏன்னா இந்த கன்சிஸ்டன்சி, இந்த பொறுக்கக்கூடிய, பொறுத்து போகக்கூடிய ஒரு மனநிலை இல்லை, அல்லது சின்ன சின்ன அவமானங்களை எதிர்கொள்ளக்கூடிய மன வல்லமை இல்லை. அதுக்கு அவங்க ட்ரெயின் ஆகலை. ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் கூட குழந்தைங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க. அது கிடைச்சா தான் ஒரு பெரிய ஏமாற்றங்கள் வரக்கூடிய தாங்கக்கூடிய மனநிலை அதுங்க கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஆக எல்லாத்துலேயுமே வெற்றி, எதுலேயுமே வெற்றின்னு போயிட்டு இருக்கவனுக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்களும், புருஷன் பொண்டாட்டி அவமதிக்கும் போதோ, பொண்டாட்டி புருஷனை அவமதிக்கும் போதோ ஏற்படக்கூடிய விளைவுகள் விவாகரத்தில் நிற்கிது. அந்த மாதிரியா எதுவும் நடக்கக்கூடாது. அனைவர் ஈகோவையும் ஒதுக்கி வச்சுட்டு குடும்ப உறவுகளை பேணணுங்கிற ஒரே நோக்கத்தோட இயக்குனர் பாண்டியராஜன் இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய படம் தான் தலைவன் தலைவி. இதில் லீட் ரோல் விஜய் சேதுபதி. அவர் மதுரைக்கு பக்கத்தில் புரோட்டா கடை நடத்தக்கூடிய ஒரு புரோட்டா மாஸ்டர் வர்றார். இவங்க நித்யா மேனன் இவங்க ஆர்கே சுரேஷோட டாக்டராக வர்றாங்க. இவங்க விஜய் சேதுபதிக்கு அப்பா சரவணன், அம்மா தீபா. ஒரு அழகான ஒரு குடும்பம். பொண்ணு பார்க்க போகிறாங்க. பொண்ணு பார்க்க போகிற இடத்துல பெருசாக, அதாவது ரொம்ப அற்புதமான குடும்பம் தெரிஞ்சு போச்சு. நித்யா மேனனோட குடும்பம் ரொம்ப அற்புதமான குடும்பம் தெரிஞ்சு போச்சு. இந்த குடும்பத்தில் பொண்ணு எடுத்து ஆகணும் சொல்லுவாங்களே, பழைய பழமொழி ஒன்று, 1000 பைய சொல்லு ஒரு கல்யாணத்தை பண்ணுங்கிற மாதிரி வந்து மாப்பிள்ளை வந்து டபுள் எம்ஏ அப்படிங்கிறாங்க. பயந்து போய் டபுள் எம்ஏவா, பரவாயில்ல நல்லா படிச்சிருக்காரு. இன்னும் சரவணன் சொல்றாரு, மாஸ்டர் எங்கள் மாப்பிள்ளை மாஸ்டர், என்ன மாஸ்டர் அப்படின்னு கேட்டால் பரோட்டா மாஸ்டர் அப்படிம்பாங்க. இங்கே வந்து சிரிக்கிறதுக்கு இங்கே இடமே கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா, சமீபத்தில் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் நிறைய விளம்பரங்களை பார்த்துருப்பீங்க. ஒரு என்ஜினியருடைய சம்பளம் வந்து 15,000, ஒரு பரோட்டா மாஸ்டருடைய சம்பளம் 30,000 போட்டிருக்கும். ஏன்னா வந்து இன்னைக்கு பரோட்டா மாஸ்டருக்கு இருக்கக்கூடிய வேல்யூ அந்த மாதிரி. தவிர வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நித்யா மேனன் வந்து என்னென்னா, இந்த விஜய் சேதுபதி போடக்கூடிய பரோட்டாவை சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த பரோட்டாவுக்கு ரசிகை ஏறுறாங்க. இவன் கையால் பரோட்டா சாப்பிடணுங்கிற முறையில் வந்து இவனை நம்ம கட்டிக்கிட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க, கட்டிக்கிறாங்க. இதுக்கிடையில வந்து என்னென்னா, அந்த படம் ஓப்பன் ஆகிறது வந்து என்னென்னா, ஒரு கருப்பர் கோயிலுங்கிற மாதிரி கிராமத்தில் இருக்க ஒரு கோயிலில் ஓப்பன் ஆகுது. அதில் வந்து இவங்க ஒரு குழந்தைக்கு ஒரு மொட்டை போடுறதுக்கு உண்டான ஃபங்க்ஷன். அதில் வந்து புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்து இப்போ வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு முறை உள்ளே சேரவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சண்டை. இது வந்து ஒவ்வொரு கேரக்டராக அந்த கோயிலுக்குள்ளே பாண்டியராஜ் அறிமுகப்படுத்தி அந்த குடும்பத்தோடைய மாமா, மச்சான், அவன் உறவு முறை, இது எல்லாத்தையுமே ஒவ்வொரு உறவு முறை எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி வச்சு என்ன பிரச்சனைங்கிறத வந்து ரொம்ப அழகாக வந்து அதை சொல்லிட்டு போகிறாரு. பிரச்சனை வந்து இங்கே ஈகோ தான். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கல்யாணம் முடிந்ததுக்கு பிறகு வந்துட்டு அங்கே வந்து பரோட்டா கடையில் வந்து சாதாரணமாக வந்து நித்யா மேனன் அம்மா நீ போய் பரோட்டா அந்த கல்லால் உட்காருமான்னு சொல்லிட்டு அன்னைக்குன்னு பார்த்து ஒரு 5000 ரூபா லாபம் கிடச்சிடும். உடனே வந்து தலையை தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க மருமக வந்து. இப்படி சொல்லும்போது மாமியாகாரிக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆயிரும். 30 வருஷமாக நான் வந்து அந்த கல்லால தான் உட்காந்துருக்கேன், இதில் என்ன புதுசாக லாபம் கிடச்சிது, இவ வந்த நேரம் இனிமேல் இவ கல்லால் உட்கார வேண்டாம், எச்சல் எடுக்கணும்னு எச்சல் எடுக்க விடுவாங்க. இப்படி எடுத்துக்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து நித்யா மேனனோட ஃபேமிலிலேருந்து வந்துருவாங்க. இவ பரோட்டா கடையில் வந்து கல்லால் உட்காந்துருக்கான்னு பார்த்தா எச்சல் எடுத்துட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி சின்ன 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 ஈகோ கிளாஷ் தான் இதில். அதன் பிறகு இந்த மாமா மச்சான் உறவு, இந்த உறவுகள், இது எல்லாத்துலேயுமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே இந்த படம் பார்க்குற அத்தனை பேருக்குமே இந்த படத்தோட ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ஏன்னு கேட்டால் எல்லாருமே நம்ம அத்தனை பேருமே இந்த மாதிரி உறவுகளோடு தான் நம்ம ட்ராவல் பண்ணியிருப்போம். உறவுகளுக்குள்ள சண்டைகள், அந்த சண்டை சச்சரவுகள், அதெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சி, இப்படிங்கிற மாதிரியான தான் அந்த வாழ்க்கை முறை நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புருஷன் முண்டாட்டி போட்டுக்கிற சண்டைங்கிறத வந்து இந்த படத்தை பொறுத்தவரை ரொம்ப தெளிவாக காமிச்சிருக்கார். இந்த சண்டைகள்ங்கிறது எத்தனை வருடங்கள் ஆனாலும் சாகிற வரைக்கும் தொடரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதெல்லாம் உண்மைதானே. தவிர வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து கடைசியாக சேர்ந்தாங்களா சேரலையா அப்படிங்கிறத நீங்கள் ஸ்க்ரீனில் போய் பாருங்கள். இல்லைன்னா நான் சொல்லிட்டா முழு கதையும் சொன்ன மாதிரி ஆகிடும். அது தவிர வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த உறவு முறைகளுக்குள்ளே இருக்க சிக்கல்களை வந்து ரொம்ப அழகாக கையாண்டிருக்காரு. அதாவது வந்து மாமியார் வந்து மருமகள்கிட்ட பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், நாத்தனாட்ட பேசுகிற விஷயங்களாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பகுதியிலேருந்து கைதட்டு கிடைக்குது தேட்டரில். ஆக ஒவ்வொரு விஷயங்களால் மாமியாரை பாதிக்கப்பட்ட மருமகள் இருக்காங்க. இந்த மருமகள் புதுசாக வந்த மருமகள் வந்து நாத்தனார் கூட போட்டு சண்டைங்கிறதுக்கு ஒரு விஷயங்கள் பாதிக்கப்பட்ட ஆடியன்ஸ் இருக்காங்க. தேட்டரில் வந்து அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன், அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய வார்ம் welcome இந்த படத்துக்கு இருந்தது. ரொம்ப அற்புதமாக வந்து நம்ம பக்கத்து வீட்டில் நடக்கிற விஷயங்களை பார்க்குற மாதிரி தான் அந்த படம் இருக்குது. அப்புறம் வந்து இந்த உறவுகளுடைய மேம்படணும் அப்படின்னா ஒரே விஷயம்தான். இதில் வந்து தன்னுடைய அம்மாவுக்கு நித்யா மேனன் மேலே இருக்க ஈகோவுக்காக நான் அவங்க கூட சண்டை போட்டேன்னு சொல்லி கடைசியாக வந்து விஜய் சேதுபதி அழுது வெடிச்சு அழுவார். அது வந்து எப்படின்னா இயல்பாக ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நடிகர்களை பற்றி, விஜய் சேதுபதியை பற்றியெல்லாம் நம்ம சொல்லவே வேண்டாம். அவர் ஒரு நடிப்பு அரக்கன், அவ்வளவு பிரமாதமாக போன படம் விடுதலை, அப்படி ஒரு வாத்தியாரா நம்ம பார்த்த ஒருத்தரா இவர் அப்படிங்கிற மாதிரி என்னமோ ஒரு டிரான்சிஷன், அப்படி ஒரு டிரான்சிஷன், அதுக்கு இதுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, லிங்க்கும் இல்லை. அந்த மாதிரி வந்து ஒரு அழகான ஒரு குடும்பத் தலைவன், அற்புதமான ஒரு பரோட்டா மாஸ்டர். அவர் பரோட்டா படுறத பார்த்தா நம்மளே வந்து பரோட்டா சாப்பிடணுங்கிற மாதிரியான ஒரு உணர்வுகளை தூண்டக்கூடிய இடம். அந்த மாதிரி வந்து குடும்ப உறவுகளை பூரா அழகாக ஒவ்வொரு இடத்துலையும் அறிமுகப்படுத்தி ரொம்ப அற்புதமாக குடும்பங்களோடு சேர்ந்து இருந்தால் தான் இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமாக இந்த படத்தோட டைரக்டர் வந்து ஸ்க்ரீனில் சொல்லியிருக்கார். அத்தனை பேரும் வந்து ஸ்க்ரீனில் போய் பாருங்கள். பொதுவாக வந்து இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய துணிச்சல் வேணும். அதுக்காக பாண்டியராஜ் சார் உங்களுக்கு ஒரு பெரிய கிரேட் சல்யூட். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்ப உறவுகளை சொல்கிறதுக்கு இயக்குநர்கள் தயங்குறாங்க. ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான உறவு முறையை சொல்லும்போது அது இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல விட்டு போனால் அதில் ஒரு சீரியல் தன்மை வரும். சீரியல் தன்மை வந்து எங்கே படம் தோற்றுமோங்கிற ஒரு பயம் வரும், நியாயமான ஒரு பயம்தான். ஆனால் இந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த இடத்துலையுமே இந்த சீரியல் தன்மைங்கிறது கிடையாது. அப்படின்னா எதுவுமே கிடையாது. ரொம்ப லைவ்லியாக சீரியல் இருக்கக்கூடிய நாடகத்தன்மைங்கிறது இல்லாமல் உணர்வுகளை வந்து எளிதாக சாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய உணர்வுகள், சாதாரணமாக ஒரு கல்லாவில் உட்கார்ந்ததுக்கு ஒரு சின்ன சிம்பிளான ஒரு ஈகோ பிரச்சனை, முத நாள் மருமக வேறு உட்கார்றா, அது வந்து 5000 ரூபா லாபம் கிடைச்சுங்க, பொறுத்துக்க முடியாத மாமியாக்காரி, அந்த உணர்வுகள், அந்த வெளிப்பாடு. தீபாங்கிற அவ்வளவு பிரமாதமாக இப்போ தீபா விஜய் சேதுபதியோட அம்மாவை பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த பார்க்குற பார்வைகள், அந்த லுக், இதுதான் இந்த கோர்ப்பு தான் அழகாக வந்து ஒரு படத்தை வந்து அந்த அந்த லைவ் வந்து அந்த இயல்பு வந்து அந்த சீரியல் தன்மையை நீர்த்து போ செஞ்சு ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை பார்த்த உணர்வை கொடுக்கறதுனால இந்த மாதிரி படங்கள் ஜெயிக்குது. மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய ஒரு படம். எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்க. மீண்டும் இது போன்ற திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.